வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். பிஜேபி கூட்டணி சார்பில் ஆந்திராவில் நடைபெறும் பொதுக்கூட்டம் ஒன்றில் அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி இன்று பங்கேற்கிறார். முன்னாள் மத்திய அமைச்சர் மனோகர் பாரிக்கர் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் சேவையாற்றும் வகையில் தமது வாழ்வை அமைத்துக் கொண்டதாக பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். சீனாவை எதிர்கொள்ளும் வகையில் உள்ளூர் உற்பத்தியில் இந்தியா கவனம் செலுத்த வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். ரஷ்யாவில் அதிபர் பதவிக்கான தேர்தல் இன்று நிறைவடைகிறது. இந்தூர் சர்வதேச மகளிர் டென்னிஸ் இறுதியாட்டத்தில் இந்தியாவின் ஸ்ரீவல்லி ராஷ்மிகா பமிடிபாட்டி இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி ஆந்திர பிரதேச மாநிலத்தில் இன்று தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். பல்நாடு மாவட்டம் சிலக்கால்புரப்பேட்டா என்ற இடத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஏற்பாடு செய்துள்ள இந்த கூட்டத்தில் அம்மாநிலத்தில் பிஜேபி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தெலுங்கு தேச கட்சியின் தலைவர் திரு சந்திரபாபு நாயுடு, ஜனசேனா கட்சித் தலைவர் திரு பவன் கல்யாண் ஆகியோரும் கலந்து கொள்கின்றனர். 10 ஆண்டுகளுக்கு பிறகு பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் தெலுங்கு தேசம் மீண்டும் இணைந்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் பிஜேபி, தெலுங்கு தேசம், ஜனசேனா ஆகிய கட்சிகளுக்கிடையே நீண்ட பேச்சுவார்த்தைக்குப் பிறகு தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் ஆந்திர மாநிலத்தில் நடைபெறும் முதலாவது தேர்தல் பிரச்சாரக் கூட்டம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி நடத்தி வரும் பாரத ஒற்றுமை நீதி யாத்திரை இன்று மும்பையில் நிறைவடைகிறது. இதனையொட்டி இண்டி கூட்டணி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த பொதுக்கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, சமாஜ்வாதி கட்சித் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ், ராஷ்டிரிய ஜனதாதள தலைவர் திரு தேஜஸ்வி யாதவ், திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உரையாற்ற உள்ளனர். இதனையொட்டி திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் இன்று மும்பை புறப்பட்டுச் சென்றார். முன்னாள் மத்திய அமைச்சர் மனோகர் பாரிக்கர் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் சேவையாற்றும் வகையில் தமது வாழ்வை அமைத்துக் கொண்டதாக பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். மனோகர் பாரிக்கரின் நினைவு நாளையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமது பணிவான குணம் மூலமாக ஒரு தலைவருக்கான முன் மாதிரியாக அவர் திகழ்ந்தார் என்று கூறியுள்ளார். அவர் விட்டுச் சென்ற பாரம்பரியம் மேலும் பல தலைமுறைகளுக்கு ஊக்கம் தரும் என்றும் திரு அமித் ஷா குறிப்பிட்டுள்ளார். சீனாவை எதிர்கொள்ளும் வகையில் உள்ளூர் உற்பத்தியில் இந்தியா கவனம் செலுத்த வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். தில்லியில் தனியார் ஊடக விழா ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், எல்லைப்புற பிரச்சினைகளை தாண்டி பொருளாதாரம் சார்ந்த அம்சங்களும் இதில் அடங்கியிருப்பதாக அவர் தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளாகவே நம் நாடு உற்பத்தித் துறையில் சீனாவை எதிர்கொள்ளும் நோக்கில் செயல்பட்டு வருவதாக டாக்டர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார்.
பொது இடங்களில் உள்ள அரசு மற்றும் கட்சிகள் சார்ந்த விளம்பர வாசகங்களை 48 மணி நேரத்திற்குள் அகற்ற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெறும் தேதிகளையும் ஆந்திரா, அருணாச்சல பிரதேசம், சிக்கிம் மற்றும் ஒடிசா மாநிலங்களில் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான தேதிகளையும் தேர்தல் ஆணையம் நேற்று அறிவித்தது. இதன் தொடர்ச்சியாக தேர்தல் நடத்தை விதிமுறைகளை கண்டிப்புடன் அமல்படுத்துமாறு மாநில செயலாளர்கள் மற்றும் தலைமை தேர்தல் அதிகாரிகளை தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. அரசு அலுவலகங்களில் இருக்கும் அரசு சார்ந்த சுவர் விளம்பரங்கள், சுவரொட்டி போன்றவற்றை 24 மணி நேரத்தில் அகற்ற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் இடங்களில் வைக்கப்பட்டுள்ள கட்சி சார்ந்த விளம்பரங்களை 72 மணி நேரத்தில் அகற்ற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. அரசியல் கட்சி வேட்பாளர்கள் அல்லது தேர்தலுடன் தொடர்புடைய பிற நபர்கள் தேர்தல் பிரச்சாரம் மற்றும் இதர தேர்தல் பணிகளுக்காக அரசு வாகனத்தை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டிருப்பதாகவும் இது உடனுக்குடன் அமலுக்கு வருவதாகவும் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தேர்தல் நடவடிக்கைகள் தொடர்பான தகவல்கள் வானொலி, தொலைக்காட்சி மற்றும் இதர அரசு சார்ந்த ஊடகங்கள் மூலமாக வாக்காளர்களுக்கு வழங்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
ஓ, நாம் வாக்களிப்பதாலே தேசம் உயர்வாகும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எல்லாருமே இங்க நம்மாளுதான். இங்க எல்லாருமே தேசபக்தர்கள் தான். போயிடுங்க நீங்க மோதாம தான்.
குரலும் இதே, அதிகாரம் இதே, சுதந்திரம் தரும் பரிசும் இதே, ஜனநாயகத்தின் பழக்கம் இதே, வழக்கம் இதே. தோழமை மீது உறுதி கொண்டு அளிப்போம் எங்கள் முதலாம் வாக்கு தேசத்திற்காக நாம்.
மக்களவைத் தேர்தலில் 100% வாக்குப்பதிவை உறுதி செய்யும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகள் நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறிப்பாக முதல் முறை வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் நடைபெற்று வரும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளில் மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று வருகின்றனர். தமிழகத்தின் திருப்பூர் குமரன் மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாணவிகள் பலர் பங்கேற்றனர். முதல் முறையாக வாக்களிக்க இருப்பது தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று மாணவி ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என்னோட நேம் ஸ்ரீநிதி. ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ஓட் பண்ணுறதுக்கான உரிமை எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து சொசைட்டிக்காக ஓட் பண்ணுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ எங்களோட க்யூரியாசிட்டி, ஈகர்னஸ் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. ஓட்டுங்கிறது நம்மளோட உரிமை அப்படிங்கிறது எல்லாரும் ஞாபகம் வச்சு அதுக்காக மட்டும் ஓட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கரெக்டான லீடரை சூஸ் பண்ணுறது வந்து நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி மட்டும் இல்லாமல் நம்மளோட மதர்லேண்டுக்கு நம்ம கொடுக்குற ஒரு ரெஸ்பெக்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கிறப்போ நம்ம எல்லாருமே வீட்டில் இல்லாமல் கரெக்டாக எல்லாரும் போலிங் பூத் போய் நல்லபடியாக எல்லாரும் ஓட் பண்ணி ஒரு நல்ல லீடரை வந்து சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் உங்க எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் ஓட் பண்ணுங்கள். உங்களோட உரிமைங்கிறத நீங்கள் மறந்துட வேண்டாம்.
திரிபுரா மாநிலத்தில் 2 மக்களவைத் தொகுதிகளில் தேர்தல் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக அம்மாநில தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. வரும் ஏப்ரல் 19ஆம் தேதியன்று திரிபுரா மேற்கு தொகுதியிலும், ஏப்ரல் 26ஆம் தேதியன்று திரிபுரா கிழக்கு தொகுதியிலும் மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ளது. ராம்நகர் தொகுதிக்கான சட்டப்பேரவை இடைத்தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதியன்று நடைபெறவுள்ளது. இதனையொட்டி 85 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வீட்டில் இருந்தவாறே வாக்களிக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக அம்மாநில தலைமை தேர்தல் அலுவலர் திரு புனீத் அகர்வால் தெரிவித்துள்ளார். மேற்கு வங்கத்தில் மத்திய அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக தொடுக்கப்பட்ட வழக்கில் திரு ஷேக் ஷாஜகானின் சகோதரரை சிபிஐ கைது செய்துள்ளது. கடந்த ஜனவரி 5ஆம் தேதியன்று சண்டேஷ்காலியில் அமலாக்கத்துறையினரை தாக்கியதாக திரிணாமுல் காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ஷேக் ஷாஜகானின் சகோதரர் அலோம்கிர் மற்றும் 2 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பாக அவர்களிடம் விசாரணை நடத்திய சிபிஐ அதிகாரிகள் 9 மணி நேர தொடர் விசாரணைக்கு பிறகு அவர்களை கைது செய்தனர். ரஷ்யாவில் அதிபர் பதவிக்கான தேர்தல் இன்று நிறைவடைகிறது. கடந்த 15ஆம் தேதி முதல் 3 நாட்கள் நடைபெறும் இந்த தேர்தல் இன்று இரவு நிறைவடைகிறது. இந்த தேர்தலில் தற்போதைய அதிபர் திரு விளாடிமிர் புதினுடன் கம்யூனிஸ்ட் கட்சி, புதிய மக்கள் கட்சி, லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியைச் சேர்ந்த 3 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். மேற்கு வங்க மாநிலத்தில் கங்கை நதியை ஒட்டியுள்ள பகுதிகளில் அடுத்த 4 நாட்களுக்கு இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று அப்பகுதிகளில் ஆலங்கட்டி மழை மற்றும் சூறாவளி காற்று இருக்கக்கூடும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. ஜார்க்கண்ட், ஒடிசா, சத்தீஸ்கர், கிழக்கு மத்திய பிரதேசம் மற்றும் விதர்பா பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழையும் பலத்த காற்றும் இன்று முதல் வரும் 20ஆம் தேதி வரை இருக்கக்கூடும் என்று அந்த மையம் வெளியிட்டுள்ள வானிலை அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தூரில் நடைபெற்ற சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவல்லி ராஷ்மிகா பமிடிபாட்டி 2ஆம் இடம் பிடித்தார். இன்று நடைபெற்ற இறுதியாட்டத்தில் ஸ்லோவேனியாவின் டாலிலா ஜாக்குபோவிக் அவரை 6-3, 6-2 என்ற செட் கணக்கில் தோற்கடித்தார். அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் நடைபெற்ற WACT athletic போட்டியில் 10,000 மீட்டர் பிரிவில் இந்தியாவின் குல்வீர் சிங் வெள்ளிப்பதக்கம் வென்றார். அவர் 27.41.81 நிமிடங்களில் இந்த தொலைவை கடந்து தேசிய சாதனை படைத்துள்ளார். சென்னையில் நடைபெற்று வரும் பிரைம் வாலிபால் லீக் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் மும்பை அணி தில்லி அணியையும் கோழிக்கோடு அணி அகமதாபாத் அணியையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிஜேபி கூட்டணி சார்பில் ஆந்திராவில் நடைபெறும் பொதுக்கூட்டம் ஒன்றில் அந்த கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி இன்று பங்கேற்கிறார். முன்னாள் மத்திய அமைச்சர் மனோகர் பாரிக்கர் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் சேவையாற்றும் வகையில் தமது வாழ்வை அமைத்துக் கொண்டதாக பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். சீனாவை எதிர்கொள்ளும் வகையில் உள்ளூர் உற்பத்தியில் இந்தியா கவனம் செலுத்த வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். ரஷ்யாவில் அதிபர் பதவிக்கான தேர்தல் இன்று நிறைவடைகிறது.
இந்தூர் சர்வதேச மகளிர் டென்னிஸ் இறுதியாட்டத்தில் இந்தியாவின் ஸ்ரீவல்லி ராஷ்மிகா பமிடிப்பாட்டி இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.